ஸ்டேஷன்லேயோ ட்ரெயினில் போகும்பொழுதோ பஸ் ஸ்டாண்ட், பீச்சு இந்த மாதிரி இடங்களில் பொரி, மசாலா பொரி விற்பாங்க. இந்த மசாலா பொரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அதே மாதிரி மசாலா பொரி நம்ம வீட்டில் வரலையே அப்படின்னு நினைப்போம். ஆனால் கடைகளில் கிடைக்கிற அதே மசாலா பொடி அதே சுவையோட அதே மொறுமொறுப்போட நம்ம வீட்லேயும் செய்யலாம். வாங்க பார்க்கலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பூண்டு நசுக்கி சேர்த்துருக்கேன். நான் ஒரு நாலு பல் பூண்டு நசுக்கி சேர்த்துருக்கேன். ரெண்டு ரெட் கிள்ளி நான் சேர்த்துருக்கேன். இந்த ரெட் சில்லியும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே ஆயிலில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பொரியிலேயே அவல் கொடுத்துருந்தாங்க. இந்த அவலம் யாருமே சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த பொடியோடு சேர்த்து நம்ம செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக முதல்ல அவலை போட்டு வறுத்துக்கிறேன். இப்போது ஒரு ஆஃப் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து வறுத்துக்கிறேன். அவலும் பொட்டுக்கடலையும் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பொரி ஒரு ஆஃப் பேக்கெட் அளவுக்கு பொரி மிச்சமாயிடுச்சு. இது வந்து ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இந்த பொரியை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் எல்லா பொரியிலையும் அந்த மசாலாவும் சால்ட்டும் கோட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான மசாலா பொரி ரெடி ஆகிடும். கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோட மசாலா பொரியை நம்ம வீட்லேயும் செய்யலாம். முதல்லயே கறிவேப்பிலை தாளிக்கும் பொழுதே போட்டிருக்கலாம். நான் கடைசியில் வாசனைக்காக போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா மசாலா பொரி ரெடி ஆகிடும். இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொரி தயாராகிடுச்சு, சாப்பிட வேண்டியது தான். இது போல் மிச்சமான பொரி இருந்தால் இது போல் செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க. Thank you.